உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வீடியோவில் வரப்போகுது. என்ன முக்கியமான விஷயம்னா, தகவல் பெறும் உரிமை சட்ட ஆர்வலர்களுடைய மாநாடு மதுரை தமுக்கம் மைதானத்தில் வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி நம்ம நடத்த இருக்கோம். இதில் ஒரு 3 விஷயங்கள் முக்கியமாக நம்ம செய்ய இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதில் முதல் விஷயமாக 5000 RTI மனுக்களை வந்து அங்கிருந்து எழுதி நம்ம அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆல்ரெடி 5000 மக்கள் வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்குறோம், RTI ஆர்வலர்கள். ஸோ அவங்க கையிலே வந்து அந்த மனுவை கொடுத்து அனுப்புறதுக்கான முயற்சி நம்ம வந்து கிண்ண சாதனை படைக்கிறதுக்கான முயற்சியை நம்ம எடுத்திருக்கோம். அதன் முன்னோட்டமாக முதலாவது வந்து மனு எழுதுவதற்கான ஒரு முயற்சியை தற்போது வந்து நம்ம குழு வந்து துவங்கியிருக்கு. அதில் ஒரு முன்னோட்டமாக, அதாவது வந்து யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் பின்னேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நம்ம முதல்ல இந்த 5000 பெட்டிஷன் நம்ம அனுப்புறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு முன்னோட்டமாக நம்ம எங்களுடைய ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு பயிற்சியாக ஒரு 10-15 RTI நம்ம அனுப்பி வந்து அதற்கான பயிற்சியை நம்ம துவங்குவோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்கோம். குழுவினர் வந்து இங்கே வந்திருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ RTI எழுதிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எழுதுகிற RTI என்னென்ன எழுதுகிறாங்க அப்படின்னு நம்ம தனித்தனியாக ஒவ்வொருத்தையாக நம்ம கேட்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கக்கூடிய உறவுகள், நீங்களும் இன்னையிலேருந்து RTI எழுதுறதுக்கான முயற்சியை எடுங்க. மாநாடு வரும்போது ஒரு நல்ல பயிற்சியாளராக நீங்கள் வந்து அங்கே வரணும். நாங்கள் உங்களை சந்திக்க நாங்கள் காத்துட்ருக்கோம். ரைட், இப்போ நம்ம ஒவ்வொருத்தரையாக சந்திப்போம். சொல்லுங்கள் தலா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
RTI மனு எழுதிக்கிட்டு இருக்கோம்.
ரைட்டு,
அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் என்னையை பற்றி நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை குஞ்சங்குளம் கிராமத்தை சார்ந்தவன் சரவணன். எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம வந்துட்டு 5000 மனும் அப்படிங்கிற அந்த டார்கெட்டை நோக்கி போகிறதுனால இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் இதற்கான ஒரு முன்னோட்டமாக இப்போ வந்துட்டு RTI எழுதிக்கிட்டு இருக்கோம். அதில் நான் எழுதக்கூடிய மனு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கலைஞர் கனவு இல்லம், இது வந்துட்டு 2 வருடத்திற்கான இந்த தகவலை வந்துட்டு யார் யாரெல்லாம் அந்த பயனாளிகள் எத்தனை பேர் வந்து அதற்காக விண்ணப்பிச்சாங்க அப்படிங்கிற அந்த தகவலை கேட்போம் அப்படிங்கிறதுக்கான அந்த மனுவை வந்துட்டு தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பயனாளிகளோட பட்டியலோட விவரத்தை கேட்குறீங்க. ஒட்டு மொத்தமாக கேட்குறீங்க, ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் கேட்குறீங்க.
ஆமாம் ஆமாம், ராமநாதபுரம் மாவட்டம் முழுமைக்குமான அந்த பட்டியல் கேட்டிருக்கோம்.
ஓகே ஓகே, ஒரு RTI தான் எழுதுறீங்களா இல்லை?
இப்போதைக்கு இந்த ஒரு RTI தான் எழுதியிருக்கோம். அடுத்தடுத்து RTI ஃபாலோ பண்ணுவோம்.
சரி, அப்போ உங்களுக்கு ரெண்டாவது RTI எழுதும்போது உங்கள் பக்கத்தில் வர்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இந்த RTI வந்து நீங்கள் எழுதுங்க.
ஆ
இவர் தான் RTI இப்போ எழுதிக்கிட்டு இருக்காரு. எழுதுகிற RTI மனுக்களுடைய மாதிரிகள் வேணும்னாலும் கண்டிப்பாக இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அடுத்த நபரை சந்திக்கலாம் வாங்க.
ஓகே.
தம்பி சொல்லுங்கள்.
என்னோடய பேர் புரோஸ்கான். நான் இப்போ வந்து RTI மாணவராக நான் கொஞ்ச நாளாக பயணிச்சிட்ருக்கேன். இப்போது வந்து RTI 5000 மனுக்கள் வந்து எழுதக்கூடியதில் நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு ஒரு 10 மனு 20 மனு எழுதி நம்ம வந்து அனுப்பக்கூடிய இதில் இருக்கோம். இப்போ வந்து என்னென்னா, நான் வந்து கால்நடை மருந்தகங்களுக்கு கள ஆய்வும், அங்கே பராமரிக்கக்கூடிய பொருட்கள், அங்கே வேலை பார்க்கக்கூடிய பணியாளர்கள், அவங்களுக்கு என்னென்ன வேலை ஒதுக்கியிருக்கு, என்னென்ன டைமிங்கில் அவங்க வேலைக்கு வரணும், நிறையா இடத்துல ஃப்ரிட்ஜ் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு எங்கே போனாலும் வேக்சின் கூட போட மாட்றாங்க கோழிகளுக்கோ ஆடுகளுக்கோ, அதை பற்றி கேட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம மருத்துவமனைகளுக்கு கள ஆய்வு கேட்டிருக்கோம். ஃபுல்லாமே கேட்டு அதுக்கான RTI பக்காவாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நீங்கள் எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே, இப்போ நீங்கள் அதுக்கு மட்டும் தான் எழுதுறீங்களா, வேறு RTI எழுதிட்டு இருக்கீங்களா?
இப்போ 2 எழுதியிருக்கோம். அதுக்கப்புறம் நூலகம் எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே நான் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வரிசையாக அதுலேயும் பெரும்பாலும் அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அலுவலகங்களையாக டார்கெட் பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கிராம ஊராட்சிகளில் மக்கள் நம்மக்கிட்ட கூட குறை சொல்லியிருக்காங்க நிறையா.
சரி,
அதை நாங்கள் RTI மனுவில் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எழுதுங்க. அடுத்து நம்ம ரெண்டாவது வீடியோவில் உங்களுக்கு பக்கம் வர்றோம். தலைவரை சொல்லுங்கள். தலைவரை,
வணக்கம், என் பேர் பாலமுருகன். வட்ட வழங்கல் துறை, வட்டார கல்வி அலுவலகம், ட்ரிபிள் எஸ் சமூக நல திட்டம், பட்டா மாறுதலுக்கான அந்த ஆய்வு பண்ணுறக்காண்டி வட்டாட்சியர் அலுவலகம், நிலம் சம்மந்தமான.
உங்களுக்கு தான் அதிக ரசிகர் வருவாங்க. பட்டா மாறுதல் சம்மந்தமாக நீங்கள் கேட்கும் போது உங்களுக்கு ரசிகர்கள் ஜாஸ்தியாவாங்க.
ஆமாம், அதுக்குள்ளே கண்டிப்பாக அது சம்மந்தமான 2J கலாய்வு போட்டு அதுலேருந்து எப்படி ஆவணங்கள் எடுக்கிறது, அதுக்கான அந்த கலாய்வு பண்ணுறக்காண்டி 2J அந்த ஃபார்மெட்டில் மனு எழுதிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், எழுதிட்டு
ஓகே ஓகே. இந்த RTI மனு எழுதுறதுக்கு ஏதாவது ஃபார்மெட் வச்சுருக்கீங்களா இல்லை?
ஃபார்மெட்டுங்கன்னு ஒன்றும் இல்லை, நம்மளாக உருவாக்குறது தான், அது ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே, சரி,
இல்லை ஃபார்மெட்டுங்க நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே ஈஸியாக எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம் ஒரு சில விஷயங்கள்.
ரைட்டு.
அந்த டயத்தில் டக்குன்னு எடுத்தோமா எழுதுனோமா போட்டோமா அந்த மாதிரி போயிட்டுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து கைப்படவே எழுதணும்னு சொல்லிட்டு எழுதிக்கிட்டு இருக்கேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.
ஆமாம்,
இப்போ தொடர்ந்து வந்து RTI எழுதிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக எழுதிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக. அப்புறம் 5000 RTI மனுக்கள் இந்த ஒரு மாதத்தில் எழுதணுமே, அதுக்கான பயிற்சி.
கண்டிப்பாக 5000 என்ன கூடவே எழுதலாம், அதுக்கான பயிற்சி எல்லாமே இருக்குது.
<laughs> ரைட்டு,
இருந்தாலும் இப்போதைக்கு சடனாக ரீசெண்டாக நடக்கக்கூடிய நடவடிக்கைலாம் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காண்டி இந்த ஒரு முயற்சி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கத்தில் இன்னும் நிறைய நம்ம குழுவினர் இருக்காங்க.
ஆமாம், இது
அது உங்களோட சேர்ந்து மனு எழுதுறதுக்கு வருவாங்க. இதை ஒரு முன்னோட்டமாக பதிவிட்டோம்னா யார் யார் வர்றோங்கிறத முன்னாடி வந்துடுவாங்க. நம்ம அதுக்கான ஒரு நாளை நியமித்து கண்டிப்பாக எழுதலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னும் இந்த மனுவை எப்போ போஸ்ட் பண்ணலான்னு இருக்கீங்க?
காலையில் விடிஞ்சோன்னா இதான் முதல் வேலை, எல்லாம் ரெடி பண்ணி கரெக்டாக 10 மணிக்கு போஸ்ட் ஆஃபீஸில் போய் நிற்கணும்.
<laughs> 10 மணிக்கு போஸ்ட் ஆஃபீஸ் திறந்தோடனே அனுப்பிடுற மாதிரி.
9:30க்கே ரெடி ஆகிடும். ஆமாம்,
உங்களுடைய லட்சியத்துக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தொடர்ந்து மனுக்களை வந்து தமிழ்நாடு RTI ஆர்வலர் இயக்கம் வந்து எழுதணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். எழுதுங்க எழுதுங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி.